வணக்கம் மக்களே, நீங்கள் ஏடிஎம்மை அடிக்கடி பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் கட்டாயம் வந்து இதை தெரிஞ்சுக்கோங்க. ஏடிஎம் பயன்படுத்துவோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எதற்காக வசூலிக்கிறாங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்து வசூலிப்பாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வாடிக்கையாளர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் அதிகரித்துள்ளது. இதுவரை ஒரு நாளைக்கு ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போது அதிக பணம் எடுத்தால் கட்டணம் செலுத்த வேண்டும். உங்கள் சேமிப்பு தொகையை உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பதற்கு வங்கி கட்டணம் வசூலிக்கும். இது போன்ற விதிமுறைகள் வரவிருக்கின்றன. அதிகபட்ச பண பரிவர்த்தனை கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்றிலிருந்து ரூபாய் இருபத்தி இரண்டாக உயர்த்தப்படும். இப்போதிலிருந்து ஐந்து முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். ஆனால் அதற்கு மேல் பணம் எடுத்தால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் ரூபாய் பதினேழிலிருந்து ரூபாய் பத்தொன்பதாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது வசூலிக்கப்படுகிறது. உங்கள் பான் கார்டு பிஎன்பி வங்கியுடையதாகவும் நீங்கள் வேறு வங்கியின் ஏடிஎம்மில் பணம் எடுத்தாலும் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். மறுபுறம் ஏடிஎம் இயக்குவதற்கான செலவும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இப்போது பணம் எடுப்பதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏடிஎம்மை அடிக்கடி பயன்படுத்தக்கூடியவராக இருந்தீங்கன்னா எத்தனை டைம் வந்து ஒரு நாளைக்கு பணம் எடுத்திருக்கீங்க அப்படின்றத யோசித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஐந்து முறைக்கு மேலே நீங்கள் ஏடிஎம்மில் வந்து பணம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட இருந்து கட்டணம் வந்து வசூலிப்பாங்க. அந்த கட்டணம் இப்போ இருபத்தி ஒரு ரூபாயிலிருந்து இருபத்தி இரண்டு ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏடிஎம், அதாவது நீங்கள் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டு வச்சுட்டு இருந்து வேறு ஏடிஎம்மில் நீங்கள் போயிட்டு பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை தான் இன்டர்சேஞ்ச் கட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணமும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூபாய் பதினேழாக இருந்தது இப்போ பத்தொன்பதாக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏடிஎம்மை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்க, அந்த ஏடிஎம்மில் தான் பணம் எடுக்கிறீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேறு வேறு ஏடிஎம்மை நீங்கள் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு தேவையில்லாமல் சார்ஜஸ் வந்து பிடிப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த ஏடிஎம் எஸ்பிஐ ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம் இருந்ததுன்னா அதில் வந்து பணம் எடுத்துக்கோங்க. ஒருவேளை தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனாக இருந்தால் நீங்கள் வேறு ஏடிஎம்மை யூஸ் பண்ணலாம். மற்றபடி உங்கள் பக்கத்துலேயே வந்து நீங்கள் வச்சுருக்க கார்டுடைய ஏடிஎம் இருந்ததுன்னா அந்த ஏடிஎம்மை வந்து பயன்படுத்துங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.